இந்த உலகத்திலேயே சிறந்த தானம் எதுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்றது அன்னதானம், கண் தானம், இரத்த தானம், உடல் உறுப்பு தானம். ஆனால் இதை எல்லாத்தையும் விட சிறந்த தானம் நிதானம். நிதானம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தானத்துக்குமே சிறப்புங்க. நீங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கிறீங்க, பாதுகாப்பாக போறீங்கிறது எதை வச்சு சொல்கிறோன்னு கேட்டால் நிதானமாக போனால் தான் நீங்கள் பாதுகாப்பாக போறீங்கன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும், எவ்வளோ கோபமாக இருந்தாலும் நீங்கள் பிரயோகிக்கின்ற வார்த்தைகள் சரியாக இருந்தால் உங்கள் மீதான மதிப்பு கூடும். மனுஷன் எத்தனை கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்க மாட்டாங்க, வார்த்தைகள் தப்பாக பேச மாட்டாங்கன்னு உங்கள் பார்வை கூடும். கொடுப்பதில் கூட நிதானம் இருந்தால்தான் உங்களுக்கு பின்விளைவுகள் குறைவு. சிறந்த எடுத்துக்காட்டு கர்ணன். கர்ணன் கேட்பது இறைவன் என்று தெரிந்தும் தன்னோடு ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை கொடுத்ததன் காரணமாக தான் குருஷேத்திர போரில் மரணத்தை சந்திக்கிறான். ஒருவேளை அவன் நிதானமாக செயல்பட்டிருந்தான் முடிவு வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டால், நிதானம் இருந்தால் மட்டும்தான் சிறப்பாக செயல்பட முடியும். சிறப்பாக செயல்பட்டாதான் வெற்றியை நோக்கி நகர முடியும். அதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு நேற்றைக்கு நடந்த நம்ம India South Africa cricket match தான். 5 நாள் ஆட வேண்டிய கிரிக்கெட் மேட்சை நிதானமாக செயல்படாதனால, சிறப்பாக செயல்படாதனால 3 நாளில் தோக்குறோன்னா நாம் நிதானமாக செயல்படாததன் காரணமாக மிகப்பெரிய தோல்வியை நேற்று நம்ம சந்தித்தோம். ஆனால் நிதானத்தை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் இழந்து விடாதீர்கள். இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி.